Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 21. உன்னை சுற்றி ஒளிவட்டம் தோன்றும், உலகம் அர்த்தப்படும், ராத்திரியின் நீளம் விளங்கும், உனக்கும் கவிதை வரும், கையெழுத்து அழகாகும், தபால்காரன் தெய்வமாவான், உன் பிம்பம் விழுந்தே கண்ணாடி உடையும், கண்ணிரண்டும் ஒளி கொள்ளும், காதலித்துப்பார். கவிஞர் வைரமுத்து வரிகள். மீரா ஜெயராஜின் அலுவலக அறையில் அமர்ந்திருந்தாள். இப்பொழுதெல்லாம் அடிக்கடி வந்து போகிறாள். அதற்கு ரகுதான் காரணம். நீ படிப்பை முடிச்சிட்டு பொறுப்பு ஏத்துக்கிட்டு அப்புறமா அங்க போனா உனக்கு என்ன புரியும்? என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கவே உனக்கு பல மாசம் ஆகிடும். அதனால இப்போவே போ, எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணு. நீ டெசிஷன் எடுக்க வேண்டாம். பட் உங்க அப்பா என்ன பண்றாரு, ஆஃபீஸ்ல ஃபேக்டரியில என்னென்ன நடக்குது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோ. உன்னையும் எல்லாரும் அடிக்கடி பார்த்தாதான் நீ நாளைக்கு போஸ்டிங்ல உட்காரும்போது எல்லாருக்கும் உன் மேல மதிப்பு வரும். இப்படி அவன் பலவிதமாக போதித்திருந்ததில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து போகிறாள். ஜெயராஜின் இருக்கைக்கு இடதுபுறமாக ஒரு இருக்கை போட்டு அங்கேதான் அமருவாள். இப்போதும் அங்கேதான் இருந்தாள். ஜெயராஜ் இல்லை, ஒரு மீட்டிங் என்று சென்று விட்டார். சேது மட்டும் அதே அறையில் கொஞ்சம் தள்ளி இருக்கும் அவன் கேபினில் அமர்ந்திருந்தான். கதவை தட்டி அனுமதி கேட்டு திவாகர் உள்ளே நுழைந்தான். தான் தர வேண்டியதை சேதுவிடம் தந்துவிட்டு செல்லப்போக, அப்புறம் திவா கங்க்ராட்ஸ், கமிட் ஆகிட்ட போல என்றான் சேது. அவன் வெட்க புன்னகையோடு எஸ் சார் என்றான். பார்ரா, திவாவுக்கு வெட்கமா என்று கிண்டல் செய்ய மீராவும் அவனை கண்டு புன்னகைத்தாள். அப்புறம் எப்போ கல்யாணம்? இப்போதைக்கு இல்லை சார். ஏன் திவா, சட்டுப்புட்டுன்னு கல்யாணம் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆக வேண்டியது தானே? எத்தனை நாளைக்கு இப்படி தனியாவே இருப்ப? லவ்வர் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லியிருக்கா சார். ஏன் என்றாள் மீரா சட்டென்று. நீங்க சுந்தரிக்கிட்டே கால் பண்ணி கேளுங்க. சேது இருப்பதால் மரியாதையோடு விழித்தவன் புன்னகையோடு சென்று விட்டான். அவன் கட்டிக்க போற பொண்ண உனக்கு தெரியுமா மீரா? ஆச்சரியமாக கேட்டான் சேது. ம் என்றவள் அவசரமாக சுந்தரியை அழைத்தாள். சொல்லுங்க மீரா, ஏன் கல்யாணத்தை தள்ளி வச்சிருக்கீங்க? ஏன்னு உங்களுக்கு தெரியாதா மீரா? அப்போ உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லை அப்படிதானே? அப்படி இல்லை மீரா. நீங்க என்ன நினைச்சீங்க சுந்தரி, நான் சும்மா இருக்கேன்னா? நான் ஜெயராஜோட பொண்ணு, நினைச்சதை சாதிக்காம விடமாட்டேன் சுந்தரி. நான் எல்லாமே பக்காவா பிளான் பண்ணி வச்சிருக்கேன். உங்க சார் இன்னும் 2 நாள்ல கெஸ்ட் செமினார் எடுக்க கான்பூர் போறார் இல்ல, அப்போ எல்லாத்தையும் முடிச்சிடுவேன். நிஜமாவா சொல்றீங்க? நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன் சுந்தரி. நீங்க எதை பத்தியும் யோசிக்காம உங்க கல்யாண விஷயத்த சந்தோஷமா ஆரம்பிங்க. Thank you so much Meera. வேலையில் மூழ்கி இருந்தாலும் மீரா பேசிய எல்லாவற்றையும் காதில் போட்டு வைத்து கொண்டான் சேது.
போன் ரிங் அடித்து கொண்டிருக்க கடுப்போடு அழைப்பை ஏற்றாள் சுந்தரி. சும்மா சும்மா கால் பண்ணாதடா லூசு, எனக்கு என்ன 10 கையா இருக்கு, வேலையை முடிச்சிட்டு தானே வர முடியும். சரி சரி சீக்கிரம் வா பம்மினான் திவாகர். அழகாக புடவை உடுத்தி வந்தவளை கண்டு மயங்கி நின்றான். போதும் ஊத்துனது, வண்டியை எடு. அழகி, இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கடி, பேசாம இன்னைக்கே கல்யாணம் பண்ணிக்கலாமா? சி, ரொம்ப வழியாத புன்னகைத்தான் அவன். ஆமா, எதுக்கு உனக்கு இந்த வேண்டாத வேலை? எனக்கு என்ன பிருந்தாவனத்துக்கு வழியா தெரியாது? என் வண்டியிலே வந்திருப்பேன், நீ வந்துதான் என்னை கூட்டிக்கிட்டு போகணுமா? அப்பா முன்னாடி ஜோடியா போய் நிக்கலாம்னு நினைச்சேன். அதுக்கு இங்கிருந்தே போகணுமா என்ன? அங்க போய் ஜோடி போட்டா பத்தாதா? இப்போ மட்டும் உன் பைக் என்ன தண்ணியிலையா ஓடுது? ஏய், உன் கூட போகணும்னு ஆசையா இருந்ததுடி. சரி சரி பொழைச்சுப்போ. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படியெல்லாம் தேவையில்லாம செலவு பண்ணக்கூடாது, சரியா? உத்தரவு மேடம். ஏன் திவா இப்போ எல்லாம் நான் எது சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டுற? என்கிட்டே சண்டையே போடுறதில்ல. கண்ணாடி வழியே ஒரு முறை அவளை பார்த்து விட்டு கூறினான். உன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாதான் என்ன பிடிக்குமா உனக்கு? கவலையே படாத, இந்த ஃபீல் எல்லாம் புதுசா இருக்கிறதுனால கொஞ்ச நாளைக்கு இப்படிதான் இருப்பேன். அப்புறம் போர் அடிச்சிடும், மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிடுவேன். அடப்பாவி என்றவள் அவன் பின்னந்தலையில் செல்லமாக அடித்தாள். என்னடி சிரிக்கிற, உனக்கு கோபம் வரலையா? அவன் இடுப்பை சுற்றி கையை போட்டு இறுக்கமாக அவனை அணைத்தபடி நெருங்கி அமர்ந்தவள், என் திவா என்ன பண்ணாலும் எனக்கு பிடிக்கும் என்றாள். அவள் கையை தன் வயிற்றோடு இன்னும் இறுக்கிக் கொண்டவன், உனக்கும் ஒரு நாள் நான் போர் அடிச்சிடுவேன், அப்போ என்ன பண்ணுவ என்றான். என்ன பண்ணலாம்? சரி, அதுக்குள்ள நமக்குன்னு ஒரு குழந்தை, இல்ல இல்ல 2 குழந்தைங்களை பெத்துக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்காக வேற வழி இல்லாம சேர்ந்து இருக்கலாம். நரையெல்லாம் வந்து தோல் சுருங்கி வயசாகி சாகரத்துக்குள்ள நம்ம 2 பேரோட காதல் ஏதாச்சும் ஒரு நிமிஷத்துல உயிர்த்து வந்துடாதா என்ன? அவன் இதழில் புன்னகை அரும்பியது. என்ன வேணும்னாலும் நடக்கட்டும், உன்னை மட்டும் எப்பவும் விடமாட்டேண்டி என் அழகி. அவன் முதுகில் அழுத்தமாக தன் கன்னத்தை பதித்து கொண்டாள் சுந்தரி. ஒரு வாரம் செமினாருக்காக கான்பூர் சென்றிருந்தான் ரகு. கல்லூரியில் இருந்து தான் தங்கியிருக்கும் ஹோட்டலுக்கு வந்தவன் வெங்கட்ராமனை அழைத்தான். அப்பா, how are you? இந்த உடம்ப பஞ்சர் பார்த்து இன்னும் எத்தனை நாளைக்கு இழுத்து வைக்க போற கண்ணா? முடியலடா. தளர்வாக வந்தன அவர் வார்த்தைகள். பா, என்னப்பா? அவன் குரல் உடைந்து விட்டது. கொஞ்சம் பேசினாலே மூச்சு வாங்குது கண்ணா. அந்த மாஸ்க் வச்சா மூக்கு கிட்டெல்லாம் வலிக்குதுடா. இதெல்லாம் எதுவும் வேண்டாம் கண்ணா, என்னால முடியிற வரைக்கும் இருக்கேனே. அவரால் முடியவில்லை. இதை பேசுவதற்குள்ளேயே அவ்வளவு சிரமப்பட்டு விட்டார்.
ஹலோ ரகு, ஆனந்தின் குரல் கேட்டது. அண்ணா, அப்பா எப்படி இருக்காரு? நீ வேலையை முடிச்சிட்டு சீக்கிரம் வந்துடு ரகு. அவனுக்கு அழுகை வந்தது. அண்ணா ப்ளீஸ் அண்ணா, சிறு குழந்தையைப் போல் அடம் பிடித்தான். என்ன ரகு நீ, அவரால் முடியலடா, புரிஞ்சுக்கோ. நீ எவ்வளவு செலவு பண்ணாலும் இனி எதுவும் பண்ண முடியாது. அவரை இதுக்கு மேல கஷ்டப்படுத்துறது பாவம்டா. அண்ணா, அவர் இல்லாம நான் என்ன பண்ணுவேன்? அழுது விட்டான் ரகு. என்ன ரகு, குழந்தையா நீ? நிதர்சனத்தை ஏத்துக்கோடா. அவன் அமைதியாக இருந்தான். நேத்து திவாவையும் சுந்தரியையும் வர சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினாரு ரகு. அவங்க கல்யாணம் வரைக்கும் கூட இருக்க மாட்டாரா அண்ணா? ப்ளீஸ் ரகு, புரிஞ்சுக்கோ. ஆனந்துக்கும் அவன் பாசம் புரிந்தாலும் அவனால் மட்டும் என்ன செய்ய முடியும்? ரகு இரு, அப்பா உன்னை பார்க்கணுமாம், வீடியோ கால்ல வர சொல்றாரு. அவசரமாக தன் முகத்தை அழுந்த துடைத்து கொண்டு வீடியோ காலில் அழைத்தான். திரையில் அவன் முகத்தை ஆசையாக வருடினார். அவனை கிள்ளி முத்தம் வைத்தார். அப்பா மேல உனக்கு பாசம் இருக்கு இல்ல? என்னப்பா? பதில் சொல்லு கண்ணா. ம். அப்பா உனக்காக ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன், நீ ஓகேன்னு சொல்லணும். அவன் புருவங்கள் ஒரு நொடி சுருங்கி பின் விரிந்தன. ஓகேன்னு சொல்லணுமா எஸ்ன்னு சொல்லணுமா? பா, என்ன ஆளுப்பா நீங்க, பயங்கர ஷார்ப் என்றவாறே அவர் அருகில் வந்து அமர்ந்தாள் மீரா. பின்ன என் பையன் என்ன சும்மாவா? நடுங்கும் கரத்தால் தன் மீசையை முறுக்கிக் கொண்டார் வெங்கட்ராமன். சரி சரி, சீக்கிரம் சொல்லுங்க என்றாள் மீரா ரகுவிடம். அவன் அமைதியாக இருந்தான். இப்போது போன் மலரின் கைக்கு சென்றது. என்னடா யோசிக்கிற? உன் அப்பான்ற முறையில வரதட்சணை எல்லாம் கூட அப்பா இவகிட்ட பேசி முடிச்சிட்டாருடா. நீ இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா வரதட்சணையா உனக்கு ஒரு குடும்பம் தராளாம். என்ன சொல்ற நீ? ஓகே தானே? அதைத்தானே உன்னால உழைச்சு சம்பாதிக்க முடியாதுன்னு ஒரு நாள் என்கிட்ட வருத்தப்பட்ட. இன்னும் என்னடா? அவன் அமைதியாகவே இருந்தான். வெங்கட்ராமன் மலரையும் மீராவையும் வெளியில் அனுப்பி வைத்துவிட்டு ஆனந்திடம் போனை பிடிக்கச் சொல்லி ரகுவிடம் கேட்டார். இப்போ சொல்லுடா கண்ணா, உனக்கு மீராவை பிடிச்சிருக்கா இல்லையா? அவ யார் பொண்ணுன்னு தெரியுமாப்பா? அதெல்லாம் எனக்கு தெரியும். நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு ரகு. உங்க அளவுக்கு பிடிக்கும்பா. அவர் முகத்தில் அவ்வளவு மலர்ச்சி. ஆனா வேணாம்பா. அவர் முகம் மாறியது. நான் என் ரகு கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேனா? தனக்கு ஒன்று வேணும்னா அதை எப்படி என்கிட்ட கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியும்பா அப்படின்னு திமிரா சிரிச்சுக்கிட்டே சொல்ற என் பையன் எங்க? நீண்ட நேரம் பேசியதில் மூச்சு வாங்கி இருமினார். பாத்து பாத்துப்பா. ஆனந்த் தண்ணீர் எடுத்து தருவதற்குள் மீரா ஓடி வந்து அவர் அருகில் அமர்ந்து அவரை ஆசுவாசப்படுத்தி தண்ணீர் புகட்டினாள். அப்படியென்றால் இங்கேதான் அவள் இருந்தாளா? திகைத்தான் ரகு. மீராவிடம் போதும் என்று விட்டு, எங்க பாரு கண்ணா, நான் சந்தோஷமா நிம்மதியா கண்ணை மூடுறது உன் கையில தான் இருக்கு என்று விட்டு ஆனந்திடம் ஜாடை காட்ட அவன் அழைப்பை துண்டித்தான். மீராவின் தலையில் கை வைத்தார் வெங்கட்ராமன். என் பையன் என் பேச்சை என்னைக்கும் மீறினதில்லை, அவனை பத்திரமா பாத்துக்கோ என்று விட்டு கண்களை மூடிக்கொண்டார்.
இதற்கு மேல் அவரை தொந்தரவு படுத்த வேண்டாம் என்று எண்ணி அமைதியாக எழுந்து வந்துவிட்டாள் மீரா. உங்க அளவுக்கு பிடிக்கும்பா. ரகுவின் வார்த்தைகள் அவள் செவிகளில் ரிங்காரமிட அவள் முகத்தில் மகிழ்ச்சி பரவியது. இனி ரகு, உங்களை என்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது. You are mine. இனி உங்க லைஃப்ல சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். I promise you. தனக்குள் உற்சாகமாக சொல்லிக் கொண்டாள். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.